ஹாய் எல்லோருக்கும் வணக்கம்.
அது நல்லா காஞ்ச மிளகா மாதிரி இல்லை.
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புக்கு ரொம்பவே நன்மை தரக்கூடிய தனியா வச்சு தான் ஒரு துவையல் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன்.
சரி மாதிரி இருக்கா?
இது பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து டேஸ்டியாக இருக்கும் அண்ட் ஹெல்த்தி கூட. தனியா எவ்வளோ வந்து மருத்துவ குணமுடையதுன்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் வேணும்னு பார்த்துக்கலாம். ஒரு கப் தனியா எடுத்திருக்கேன், ஒரு 2 டேபிள் ஸ்பூன் உடச்சக்கல்ல தேங்காய், அப்புறம் ஒரு காஞ்ச மிளகாய். இவ்வளோ தான் இந்த துவையலுக்கு தேவை. ஆனால் டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாய் நல்லா சூடானதும் நம்ம எடுத்து வச்சுருக்க தனியாவை இதில் நல்லா போட்டு வறுத்துக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ தனியா தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் பார்த்திங்கன்னா ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியா சேர்த்துருக்கேன். தனியாவை நல்லா வறுத்துக்கலாம். வாசனை வர வரைக்கும் வறுத்துக்கலாம். ஒரு 2 நிமிஷம் வறுத்தா போதும். இந்த துவையல் பார்த்திங்கன்னா அவ்வளோ ஈஸியாக செஞ்சிடலாம். நீங்கள் வந்து சாதத்தில் போட்டு சாப்பிட்றதுக்கு, இட்லி தோசை கூட வச்சு சாப்பிட்றதுக்கு எல்லாத்துக்குமே வந்து நல்லாயிருக்கும். மோர் குழம்பு அந்த மாதிரி வச்சிங்கன்னா கூட தொட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ இது கூட எடுத்து வச்சுருக்கேன் இந்த காஞ்ச மிளகாவையும் சேர்த்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வேணும்னா ஜாஸ்தியாக சேர்த்துக்கோங்க, இல்லை கம்மியாக சேர்த்துக்கோங்க. காஞ்ச மிளகாயும் சேர்த்து இந்த மாதிரி நல்லா வறுத்துக்க போகிறோம். ஒரு 2 நிமிஷத்துக்கு வறுத்துட்டு இதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். தனியாவில் பார்த்திங்கன்னா அவ்வளோ வந்து மருத்துவ குணம் இருக்குது. முக்கியமாக சுகர் பேஷண்ட்ஸ்க்கெலாம் ரொம்பவே நல்லது. நீங்கள் சுகரை வந்து நல்லா கண்ட்ரோலில் வச்சுக்கலாம். அது இல்லாமல் உங்கள் ஸ்கின்னுக்குமே ரொம்ப நல்லது, டைஜஷனும் நல்லா ஆகும். அதனால் வாரத்தில் ஒரு வாட்டியோ 2 வாட்டியோ இந்த துவையல் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ஏன்னா வந்து தனியாக நம்ம ரொம்ப சேர்த்துக்க மாட்டோம். நம்ம சாம்பார் குழம்புல அந்த மாதிரி கொஞ்சமாக வறுத்து போடுறதோட சரி, இது மாதிரி துவையெல்லாம் சேர்க்கும் போது கொஞ்சம் நிறைய சாப்பிடுவோம். அதனால் ஒரு வாரத்தில் 2 நாளாவது இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இப்போ பாருங்கள், தனியா வந்து நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இதை தனியாக எடுத்து நம்ம ஆற வச்சுக்கலாம். இந்த ரெசிபி பார்த்திங்கன்னா என் ஃப்ரெண்டு தான் எனக்கு சொல்லிக் கொடுத்தாங்க. அவங்க வீட்டில் அடிக்கடி செய்வாங்க. ஸோ அவங்கக்கிட்டேருந்து கற்றுக்கிட்டு நான் அவங்க கூட ஷேர் பண்ணுறேன். இப்போது சின்னதாக வந்து லெமன் சைஸ் புளி எடுத்துக்கலாம். லெமனில் கொஞ்சம் பாதி அளவுக்கு தான் எடுத்திருக்கேன். இந்த லெமன் சைஸ் புளியை வந்து நம்ம என்ன பண்ண போகிறோன்னா இந்த மாதிரி அடுப்பில் வந்து சுட்டுக்கலாம். ஆக்சுவலாக இது வந்து ஒரு ப்ளூப்பர் மாதிரி நடந்துச்சு. இந்த புளியை வந்து நான் சுடும் போது நான் இந்த மாதிரி நெருப்பில் காமிச்சிட்டே இருக்கும் போது என்ன ஆச்சுன்னு நீங்களே பாருங்கள். அவ்வளோதான், உள்ளே விழுந்துருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு திரும்பியும் கொஞ்சம் புளி எடுத்து இந்த மாதிரி பண்ணேன். ஆக்சுவலாக இந்த மாதிரி வீடியோ எடுக்கும்போது நிறைய சம்பவங்கள் நடக்கும். அதை வந்து சும்மா ஷேர் பண்ணலாமேன்னு உங்களுக்காக ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ அந்த புளியும் வந்து சுட்டு தனியாக எடுத்து வச்சுக்கப்புறம் புளியை பார்த்திங்கன்னா இதில் வறுக்க போகிறதுல சுட்டு வந்து அரைக்கும் போது அதோடய ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். அதனால் இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. நம்ம இப்போது ஆற வச்சு அந்த தனியாவும் மிளகாவும் ரெடியாக இருக்குது. இதை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மிளகாவை பார்த்திங்கன்னா வேணுன்னா அந்த காம்பை எடுத்துருங்க, இல்லைன்னா அப்படியே கூட அரைக்கலாம். நான் வந்து அந்த காம்பை ரிமூவ் பண்ணிடுறேன்.
இப்போ இந்த தனியா பார்த்திங்கன்னா நல்லா ஆறிடுச்சு. ஃபஸ்ட்டு வந்து நம்ம இந்த தனியாவையும் மிளகாவையும் மட்டும் போட்டு அரைச்சி எடுத்துக்க போகிறோம். ஏன்னா வந்து எல்லாத்தையும் சேர்க்கும் போது தனியாக அரைப்படாது. அதனால் முதல்ல தனியாவையும் மிளகாவையும் அரைச்சிக்கலாம். அப்போ தான் வந்து அது அரைப்படும். நல்லா வந்து நைஸாக நம்ம அரைச்சிக்கலாம். நம்ம துவையலுக்கெலாம் எப்படி அரைப்போம் அந்த மாதிரி நைஸாக தண்ணி ஊற்றாமல் ஒரு பவுடர் மாதிரி ஃபஸ்ட்டு நம்ம அரைச்சி இதை எடுத்துக்க போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. இப்போது இந்த அளவுக்கு நம்ம அரைச்சி எடுத்துட்டோம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த இன்க்ரீடியன்ஸை ஒன்று ஒன்றா இதில் சேர்த்துக்கலாம். இது கூட ஃபஸ்ட்டு நம்ம இந்த சுட்டு வச்சுருக்கோம்ல இந்த புளியை சேர்த்துக்கலாம். உங்கள் புளிப்புக்கு தகுந்த மாதிரி நீங்கள் புளி சேர்த்துக்கோங்க. இந்த புளிப்பு காரம்லாம் இருக்கும்போது உங்களுக்கு துவையல் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க தேங்காவையும் இதில் சேர்த்துக்கலாம். தேங்காவும் உங்கள் விருப்பம்தான். தேங்காய் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். ஏன்னா தனியாக கம்மியாக எடுத்துருக்கனால தேங்காய் வந்து ஒரு 2 பத்தை மட்டும் நான் சேர்த்துருக்கேன். இது கூடவே ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் உடச்ச கடலை போட்டுக்கிறேன். கூடவே தேவையான அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை ஃபஸ்ட்டு நம்ம அரைச்சிக்கலாம். தண்ணியெலாம் நான் எதுவுமே இதில் இப்போது ஊற்றலை. ஃபஸ்ட்டு இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ பாருங்கள், எல்லாம் ஒன்றா சேர்ந்து அரைஞ்சி வந்துருச்சு. இப்போ நம்ம இதுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். ரொம்ப ஊற்றக்கூடாது, சட்னி மாதிரி ஆகிடும். கொஞ்சமாக ஊற்றி நல்லா துவையல் மாதிரி கெட்டியாக அரைச்சி எடுக்க போகிறோம். அதனால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், அவ்வளோதான், சூப்பரான துவையல் ரெடி ஆகிடுச்சு. இப்போ இந்த கன்சிஸ்டன்சியில் தான் இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு சாதத்துலலாம் போட்டு சாப்பிடும் போது இல்லை தொட்டு சாப்பிடும் போது கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், எவ்வளோ கம்மியான இன்க்ரீடியன்ஸை வச்சு ரொம்ப கம்மியான நேரத்தில் சூப்பராக ஒரு துவையல் பண்ணியாச்சு. நீங்கள் டக்குன்னு எதனா ஒரு சைட் டிஷ் பண்ணணும் அப்படின்னா இது வந்து ஒரு 5 நிமிஷத்தில் பண்ணிடலாம். இப்போ அவ்வளோதான். தனியாக ஒரு பவுலில் இதை சர்வ் பண்ண வேண்டியது தான் வச்சுட்டு. டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா சூப்பராக இருந்தது. வாசனையும் ரொம்ப நல்லா இருந்தது. இது உடம்புக்கு ரொம்பவே நல்லது. குழந்தைங்களுக்கும் கொடுங்க, பெரியவங்களும் சாப்பிடுங்க. ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க இது செஞ்சு கொடுத்தீங்கன்னா. கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். துவையல் பார்த்திங்கன்னா சாம்பார், ரசம், தயிர், மோர் குழம்பு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும் தொட்டு சாப்பிட்றதுக்கு. சாதத்தில் கூட நீங்கள் போட்டு சாப்பிட்லாம். கொஞ்சம் நெய் விட்டு சாப்பிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இந்த துவையல் பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு 5 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். நீங்கள் வந்து தொட்டுக்க ஏதாவது காய் பண்ணணுன்னு கூட அவசியம் இல்லை. உங்களுக்கு உடம்பு முடியல இல்லை ரொம்ப டயர்டாக இருக்கீங்கன்னா அப்போ இந்த மாதிரி ஒரு துவையல் செஞ்சு வச்சுட்டு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். உங்களுக்கு டைஜஷன் ப்ராப்ளம் இல்லை வயிறு சம்மந்தப்பட்ட எந்த ப்ராப்ளமாக இருந்தாலுமே இந்த துவையல் சாப்பிடும்போது அதுக்கு ஒரு நல்ல ரெமடியாக இருக்கும். அதனால் வாரத்தில் ஒரு வாட்டியோ 2 வாட்டியோ ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். உங்கள் எல்லாருக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ப்ளீஸ் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.